அப்ப அவங்களுக்கு அந்த உடை உடல உடுத்த அந்த உடைகள் எல்லாம் அவிழ்ந்து விழுந்து விட்டன வயிற்றில் வந்து அவர்களுக்கு கோளாறு ஏற்பட்டு விட்டது அதை கழிப்பதற்காக வேண்டிதான் அல்லாஹால சொர்க்கத்தில் இருப்பதற்கு தகுதி இல்லை நீங்க பூமிக்கு போயிடுங்க பூமி தான் இந்த கழிவுக்குரிய இடமாக கழிக்கப்பட வேண்டிய இடமாக அது இருக்குது அதனால நீங்க அங்க போயிடுங்க சொல்லிட்டு அல்லாஹால அனுப்பிட்டான் என்பதா சில பேர் உலமாக்கள் அந்த இடத்துல வேடிக்கையான கூட எழுதி வச்சிருப்பாங்க அப்ப துனியா இந்த துனியா இருக்கு இந்த பூமி அது ஆதம் ஹவ்வா அலிஸ்லாம் ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் வெளிக்கு இருக்க வந்த இடம் இது அதுல வச்சுக்கிட்டு நீ பெரிய கொண்டாட்டம் கொண்டாடிட்டு இருக்கிற பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க தமாஷா அது கிதாபுல எழுதுவாங்க ஆதமும் ஹவ்வாவும் வெளிக்கு இருக்க வந்த இடம் கக்குசு இது இந்த உலகம் பூராமே கக்குசு தான் அப்ப மனிதர்கள் எல்லாம் அதுல வெளிக்கிருப்பதற்காக வேண்டி தகுதியான இடம் பூமி தான் என்று அல்லாஹால அனுப்பிவிட்டான் அதனால இந்த கக்குசாக பாவிக்கப்படக்கூடிய இந்த இடத்துல நாங்க ரொம்ப உயர்ந்தவர்கள் என்று எந்த மனிதனும் பெருமை அடித்துக் கொள்வதற்கு தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லு சொல்லப்படும் உண்மையில அப்படிதான் கருத்து தான் இப்ப இந்த இடத்துல இன்னொரு கருத்து வழக்கப்படுகின்றது இந்த மரத்திற்கு பக்கத்துல போகாதீங்க நெருங்காதீர்கள் அப்படின்னு அல்லா தாலா சொன்ன நெருங்காதீர்கள் சாப்பிடாதீர்கள்னு சொல்லல அப்ப கிட்ட போறது இருக்குது பாருங்க அதுவே சாப்பிடுவதற்கு காரணமாக ஆயிடும் அதாவது பாவத்துக்கு பக்கத்துல போறது பாவம் செய்வதற்கு காரணமாக ஆயிடும் பாவத்திற்கு அருகிலே போவது பாவம் செய்வதற்கு காரணமாயிடும் சினிமா குட்டாய்க்கு பக்கத்துல போறது சினிமாவுடைய போஸ்டர்களுக்கு பக்கத்துல போய் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறது சினிமா பாக்குறதுக்கு இல்லையா எந்த பாவத்தையும் அந்த பாவத்தை பற்றியுள்ள விஷயங்களை கவனிக்க கவனிக்க அதை பார்க்க பார்க்க அதை செய்யணுங்கிற ஆர்வம் அதனால அதுக்கு பக்கத்திலேயே போகாதீங்க அப்படின்னு சொன்னா இப்ப மரத்துக்கு பக்கத்திலேயே போகாதீங்க என்ற அந்த வாசகத்தின் மூலமாக பாவம் எது இருக்கின்றதோ குற்றம் என்று எது இருக்கின்றதோ அதற்கு பக்கத்திலையும் கூட போகாதீங்க அதனாலதான் அல்லாஹால பல இடங்கள்ல இந்த வாசகத்தை சொல்றான் வலா தக்கரமா அப்படி நீ நெருங்காதீங்க அப்படின்னு பத்தி சொல்லும் பொழுது வலா தக்கரபு ஜினா விபச்சாரத்திற்கு நெருங்காது விபச்சாரம் செய்ய வேண்டாம் செய்யாது செய்யறது பெரிய குற்றம் செய்யாதீங்க அப்படின்னு டைரக்டா சொல்லாம விபச்சாரத்திற்கு நெருங்காதீர்கள் அப்படிங்கிறா விபச்சாரத்துக்கு நெருங்குறதுனா என்ன அது சம்பந்தமான வேறு உபகரணங்கள் இருக்குது பாருங்க வேற பல வேலைகள் அது அங்கே அதாவது கண்ணால அந்நிய பெண்ணை பாக்குறது கண்ணால வந்து அந்நிய பெண்களுடைய ஆபாசமான படங்களை பாக்கிறது கண்களால் பார்க்கறது காதுகளால் கேட்கறது கைகளால தொடுறது கால்களால் நடக்கிறது இதயத்தால சிந்திக்கிறது இதெல்லாம் இல ஜினாவுக்கு நெருக்கமாக்கி வைக்கக்கூடிய காரியங்கள் அதெல்லாம் செய்யக்கூடாது அதனாலதான் பாவத்தை செய்யக்கூடாது ஜினாவ் செய்யக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது ஜீனாவுக்குரிய காரண காரியங்களையும் செய்யக்கூடாது சில பேர் சொல்லுவாங்க டிவி பார்த்தா என்ன அப்புறம் வந்து சினிமா பார்த்தா என்ன அன்னைய பொம்பளை பார்த்து கண்ணால பார்க்கறதுல என்னங்க இருக்குது அவள் கண்ணால பாக்குறதா எல்லா விபரீதமும் வரும் கண்ணால பார்க்கறதுல என்ன இருக்குது இப்ப மற்ற கவுப்புகள்லாம் அப்படித்தானே சொல்றாங்க பெண்களை பார்க்கறதுல என்ன குற்றம் இருக்குது பெண்களோட தவறான நடந்து கொள்ள கூடாது அவ்வளவுதான் பெண்களை பார்க்கறதுல என்ன குற்றம் அந்நிய மனைவியை பார்க்க கூடாது அப்படின்னு என்ன இருக்கு அந்நிய அந்நிய மனிதனுடைய மனைவியை வந்து விபச்சாரம் செய்யக்கூடாது பார்க்கறதுல என்ன குற்றம் பார்க்கவே கூடாது நல்லா சொல்றாங்க தான் பாக்கலாம் பாவத்திற்கு தூண்டுகோல்களாக இருக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது அதுவும் முன்னாடி தெரிவிக்கிறோம் ஒரு பாவத்தை செய்வது மட்டும் பாவத்திற்கு உதவி செய்வதும் ஹராம் குற்றம் செய்வது மட்டும் பாவத்திற்கு உதவி செய்வதும் ஹராம் நம்ம கல்லு குடிக்கிறது இல்ல மது அருந்துவது கிடையாது இன்னொருத்தர் மது அருந்துறாரு அவரு ஐயா காசு கொடுத்து ஒரு பத்து ரூபா கொடுங்க இறக்கப்பட்டு கொடுத்துட்றான் அதை வாங்கிட்டு போய் ஒரு பாட்டில வாங்கி குடிச்சு இப்ப நீங்க பத்து ரூபா கொடுத்தீங்க பாருங்க குடித்தவனுக்கு என்ன குற்றமோ அதே குற்றம் உண்டு அதே குற்றம் உண்டு நாற்பது அவருக்கு என்ன அதே அளவுதான் கிடைக்கும் அதே மாதிரி ஒரு பாவத்தை செய்வதற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உதவிகரமாக இருக்கக்கூடிய உபகரணங்களாக இருக்கக்கூடிய பொருள்களுக்கு பக்கத்திலும் கூட போகக்கூடாது கதைகள் அல்லா தலா சொன்ன பல இடங்களை சொல்லா சினாவுக்கு நீங்கள் நெருங்க வேண்டாம் வலா தகரவோ மாலன் எத்தீமி இல்லா பில்லத்தீ ஹே ஹசன் ஏ அநாதேகளுடைய பொருள்களுக்கு நீங்கள் நெருங்க வேண்டாம் சாப்பிட வேண்டாம் அது குற்றம் சாப்பிட்றது தான் குட்டுறான் அந்த சாப்பிட்றதுக்குரிய காரணகாரிகளை உண்டாக்குறது நெருங்க வரும் அது இல்லா பில்லத்தீ ஹே ஹசன் எது நல்ல முறையில் இருக்குதோ அதைத் தவிர மற்றதற்கு நெருங்க வேண்டாம் வலா தகரவன் பவாஹிஷமா வஹரமின்ஹா மாவசன் மானக்கேடான செயல்களுக்கு நீங்கள் நெருங்க வேண்டாம் அதில் வெளிப்படையானது அந்தரங்கமானது எதற்கும் நீங்கள் நெருங்க வேண்டாம் இதே மாதிரி நெருங்க வேண்டாம் நெருங்க வேண்டாம் பல இடங்கள் அல்லாஹால சொல்லி செய்ய வேண்டாம் ஒண்ணு நெருங்க வேண்டாம் கருத்தரன் கேட்டா செய்யக்கூடாது இந்த மரத்திற்கு நீங்கள் நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் அல்லாஹால அப்படி நெருங்கினால் நீங்கள் இருவரும் அநியாயக்காரர்களில் உள்ளவர்களாக ஆகிடுவீர்கள் என்று அல்லாஹ் தாலா சொன்னான் அநியாயக்காரர்களில் உள்ளவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அநியாயக்காரர்கள ஆகிடுவார்கள் இப்ப அல்லாஹால நீங்க அநியாயக்காரர்களை உள்ளவர்களாக நீங்கள் ஆயிடுவீர்கள் அப்படின்னு தான் இதே வாசகத்தை சொல்லி சொல்லி பின்னால ஆதமரசாங்க ரப்பனா இன்னா பலம்னா அம்ப்சனா எங்களுடைய ரப்பே நாங்க ரெண்டு பேரும் அநியாயக்காரர்களா ஆயிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க அதே வாசகத்தை சொல்லி சொல்லி அழுது துவா கேட்டாங்க தௌபா செஞ்சாங்க அல்லாஹத்தால மன்னிச்சுட்டோம் அப்படின்னு பின்னால வர இப்ப ரெண்டு பேரும் அநியாயக்காரர்களாக ஆயிடுவீர்கள் அப்படின்னு சொல்லி இப்ப அநியாயக்காரர்களாக ஆயிடுவீர்கள் அப்படின்னு சொன்னா என்ன அதாவது அல்லாஹத்தாலாவுடைய அருளை விட்டு கொஞ்சம் தூரம் ஆயிடுவீங்க அல்லாஹத்தாலாவுடைய அருள் கிடைக்காதவர்களாக நீங்கள் ஆயிடுவீர்கள்